இந்த சித்த மருத்துவத்தை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சித்த பெருமக்களை தியானித்துக் கொள்ளுங்கள். சிவாயனம். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மனதினை மருந்தாக மாற்றக்கூடிய காயகல்ப சூத்திரத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கணும். அது எப்படி மருந்தினை மனமாக கட்டமைக்கக்கூடிய சூத்திரம் அப்படின்னா, அதாவது இந்த பிரபஞ்சமானது மூன்று பெரும் சக்திகளால் கட்டமைக்கப்படுகிறது. ஒன்று அருவம், இன்னொன்று அரு உருவம், இன்னொன்று உருவம். அதாவது அரூபம், அரு உருவம், உருவம். எப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல எந்த செயல் நடைபெறணும்னாலும் இந்த மூணு செயலுக்கு வந்தாதான் நடக்கும். இப்போ எடுத்துக்காட்டு, இந்த செல்போன் இருக்கு இல்லையா? இந்த செல்போன் கண்ணுக்கு தெரியுது. இந்த செல்போன் இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படைப்பாளியின் சிந்தனையில தானே இருந்திருக்கும். அவன் திட்டமிட்டு தானே இதை தயார் பண்ணியிருக்கிறான். அப்போ இந்த செல்போன் என் கையில் இருக்கிறது உருவம். இதை என்னால் தொட முடியுது, உணர முடியுது. பட் இதை படைத்தவனுடைய எண்ணத்தில் அது அரு உருவமாக இருந்திருக்கும். இது அங்கே இருக்கு, ஆனால் அதை நம்மளால பார்க்க முடியாது. ஆனால் இருக்கு. அதைத்தான் அரு உருவம்னு சொல்றோம். அரூபம் அப்படிங்கிறது இந்த செல்போனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த செல்போன் எங்க இருந்திருக்கும்? இந்த பிரபஞ்சத்துல தான் இருந்திருக்கும். ஏதோ ஒரு மனிதன் தன் மனதை செல்போன் அப்படிங்கிற ஒரு கருவியை கண்டுபிடிக்கணும்னு முனையும் பொழுது அவனோட சிந்தைக்கு இது வந்திருக்கும். அப்போ ஒருவன் படைப்பதற்கு முன்னாடி, அவன் சிந்தனைக்கு வருவதற்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்தில் சூட்சமமாக இருக்கக்கூடியதுதான் அரூபம். இதுதான் இந்த உலகம் முழுக்க நிறைஞ்சு இருக்கு. அரூபம், அரு உரூபம், உருவம். இது நமது சித்தர்கள் அருவத்தை சிவம் என்றும், அரு உருவத்தை சக்தி என்றும், உருவத்தை பஞ்சபூதங்கள் என்றும் பிரித்தார்கள்.
அதாவது இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடி இந்த உலகம் இப்படித்தான் தோற்றுவிக்கப்படணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் உண்டு. அதைத்தான் நம்ம சிவம்னு சொல்றோம். அந்த ரூல்ஸ் ஆனது தன்னிலை இறுக்கம் அடைந்து சக்தியாக மாறுது. இதைத்தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது அணுவின் மையக்கரு, நியூக்ளியர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நியூக்ளியருக்கு ஏதாவது ஆற்றல் உண்டான ஆற்றல்லாம் கிடையாது. அது சாந்த ஸ்வரூபமா இருக்கும். எப்பொழுது நியூக்ளியர் ஆனது அழுத்தப்படுகிறதோ அப்பொழுதுதான் சக்தி பிரளயமா வெளிப்படும். அதைத்தான் நாம வந்து பராசக்தின்னு சொல்றது. அப்போ நியூக்ளியர் சிவம், அந்த சிவமானது தன்னிலை அழுத்தம் பெறும் பொழுது சக்தியாக மாறுது. இந்த சக்தி தன்னிலை இறுக்கம் அடைந்து விண்ணாகவும், விண்ணானது காற்றாகவும், காற்றானது தன்னிலை அழுத்தம் அடையும் போது வெப்பமாகவும், வெப்பம் தன்னிலை அழுத்தம் அடையும் போது நீராகவும், நீர் தன்னிலை இறுகும் பொழுது நிலமாகவும் பஞ்சபூதங்கள் உற்பத்தியாகும். பஞ்சபூதங்களிலிருந்து நவ கிரகங்களும், நவ கிரகத்தின் லைட்ஸ்ல இருந்து ஜீவராசிகளும் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்படுகிறது. அப்போ இந்த பிரபஞ்சத்தை மூணே மூணு ரூல்ஸ்குள்ள நம்ம அடக்கணும் அப்படின்னா, நம்பர் ஒன், சூன்யமாக இருக்கக்கூடிய சிவம், சிவத்தின் தன் அழுத்தத்தில் உருவாகக்கூடிய சக்தி, சக்தியின் பரிணாமத்தில் இந்த இயற்கை. இந்த மூணை தான் மைண்ட்ல வச்சுக்கணும். தான் சித்த மருத்துவத்துடைய அடிப்படை. அப்போ சிவம், சக்தி, படைப்பினங்கள், அதாவது இயற்கை, இந்த மூணு. இதுல படைப்பினங்கள்னு சொல்லக்கூடிய இயற்கை தான் நம்ம உடம்பா இருக்கு. அந்த சக்தி தான் நம்முடைய மனமாக இருக்கிறது. அந்த சிவம் தான் நமக்குள் உயிராக இருக்கிறது. ஏன்னா இந்த உரு இந்த உடலானது உருவ தத்துவம். இதை நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம் உணரலாம். மனமானது அரு உருவ தத்துவம். மனசை பார்க்கலாம் முடியாது, பட் ஃபீல் பண்ணலாம். நான் ரொம்ப கவலையா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சொல்றாங்க இல்லையா? அந்த சந்தோஷத்தையோ கவலையவோ நம்ம பார்க்க முடியுமா? அவன் உடலில் வெளிப்படுத்தினால் பார்க்கலாம். கம்முன்னு இருந்தா நம்மளால பார்க்க முடியுமா? பட் அவன் அதை உணர்கிறான்.
இல்லையா? அப்போ மனமானது பார்க்க முடியாது, பட் உணரப்படலாம். இந்த மனதிலும் சூட்சமமானது ஆத்மாவாகிய உயிர். அந்த உயிர் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? என் உயிர் இந்த இடத்துல இருக்கு சொல்ல முடியுமா? உயிரை உணர வேண்டுமானால் தக்க முயற்சியின் மூலமா நீங்க அதை அனுபவிக்கலாம். உடம்புல உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்கு, ஆனா எந்த இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியுமா? இதைத்தான் அரூபம்னு சொல்றோம். அதை பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது. ஆனா இருக்குன்னு நம்பலாம். சாதனை செய்தால் அனுபவிக்கலாம். இந்த உயிரை உணர்வதற்கு உண்டான வழிதான் தியானம். இப்ப நீங்க ஆக்னா சக்கரத்துல மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் பண்றீங்க. பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு குறு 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 குருன்னு ஒரு உணர்ச்சி வருமா? எந்த ஒரு இடத்தில் மனதை ஒருநிலைப்படுத்துகிறீர்களோ அந்த இடத்தில் உயிரின் துடிப்பானது வெளிப்படும். ஸோ நம்ம உடலானது ஆதியில் இருந்த சிவசக்தி இயற்கையின் கலப்பில் உருவாக்கப்பட்டது. உடல் என்பது இயற்கை, மனம் என்பது சக்தி, உயிர் என்பது சிவம். இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இல்லை. இதை ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து தான் சித்த மருத்துவம் புறப்படுகிறது. இப்போ இந்த செல்போனை நான் அப்படி தூக்கி கையில வச்சிருக்கேன். இந்த செல்போனை நான் தூக்குனதுக்கு காரணம் என்னுடைய உடலா அல்லது என்னுடைய மனமா அல்லது என்னுடைய உயிரா? எது காரணம்? இந்த செல்போனை தூக்கி கையில வச்சிருக்கேன். நான் கையில வச்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த கையா, என்னுடைய மனமா, என்னுடைய உயிரா? எது காரணம்?
மனம் சொல்லித்தான் உரிய கை.
மனம் சொல்லி தான் கைக்கு வருது. அங்கே உயிர் இருந்தால்தான் மனமே வேலை செய்யும். அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியறது என்ன சொல்லுவாங்க? உங்க கையால தான் தூக்குறீங்க, அப்போ கைதான் பலம் படைத்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை அதுவல்ல. நான் நினைக்கிறேன் இந்த செல்போனை தூக்கணும்னு நினைக்கிறேன், அதனால தூக்குறேன். அப்போ கையை விட வலுவானது மனம். மனமும் உயிர் இருந்தால் தான் செயல்படும். அப்போ மனதை விட வலுவானது உயிர். அப்போ இந்த உடல், இந்த மனம், இந்த உயிர், இந்த மூன்று தத்துவத்தில் உடலை முழுமையாக கட்டுப்படுத்துவது மனம், மனதை முழுமையாக கட்டுப்படுத்துவது உயிர். அந்த உயிரே மனதிற்கும் உடலுக்கும் உள்ள மாபெரும் மருத்துவம். நீங்க உயிரை தக்க விதத்தில் தூண்டினால் மன நோயவும் உடல் நோயவும் முழுமையா குணப்படுத்தலாம். உடல் நோய் அப்படிங்கிறது சரீரத்தில் ஏற்படக்கூடிய நோய், மனநோய் அப்படிங்கிறது மனதில் ஏற்படக்கூடிய. எனக்கு வாழவே பிடிக்கல, யாரை பார்த்தாலும் கோபமா இருக்கு, காமம், கோபம், பொறாமை, கர்வம், வஞ்சம், இது எல்லாமே மனநோய்கள். உடல் நோய்க்கு நம்ம சரியா மருந்து எடுத்தா சரியாயிடும். பட் மனநோய் உணவினால் குணமாகாது. அந்த மனநோய்க்கு உயிர்தான் மருந்து. அந்த உயிர் மனதையும் குணப்படுத்தும், உடலையும் குணப்படுத்தும். அப்ப உயிரை எப்படி மருந்தாக மாற்றுவது? அதைத்தான் சித்தர்கள்ல திருமூலநாத சித்தர் சொல்றாரு. உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பிற்கு உள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று இந்த உடம்பினை யாம் இருந்து ஓம்புகின்றோமே. உள்ளத்தின் உள்ளே உளப்பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடார் வினைகெட பள்ளமும் மேடும் பறந்து திரிவரே கள்ள மனமுடை கல்வி இல்லாரே. அல்ல சித்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் உனக்கான மருத்துவம் உனக்குள்ள இருக்குடா. சித்தர்கள் என்ன சொல்றாங்க, மருந்தை தேடி அலையாத, அது உனக்குள்ளேயே இருக்கு. அந்த மருந்தாக அதே திருமூலநாதர் சொல்றார், புறப்பட்டு புக்கும் திரிக்கின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின் மலமாக்கின் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையும் அப்படிங்க. அதாவது உயிரை மருந்தாக மாற்றுவதற்கான கருவி பிராணாயாமம்.
மூச்சை கட்டுப்படுத்துவதன் மூலம் மனம் ஒடுங்கும். மூச்சை உற்று நோக்குவதன் மூலம் உயிரை உணரலாம். உணரப்பட்ட உயிரின் மூலமாக மனநோயவும் உடல் நோயவும் முழுமையாக குணப்படுத்தலாம். அந்த பிராணனை கட்டுப்படுத்தக்கூடிய கலைதான் வாசி யோகம். வாசினா வேற ஒன்றும் கிடையாது, பிராணனை கட்டுப்படுத்துவது. அது எப்படின்னு இப்ப நம்ம பார்க்கணும். வேற ஒன்றும் கிடையாது. உள்ளே செல்லும் பிராணனையும் வெளி செல்லும் பிராணனையும் உற்று நோக்க வேண்டும். உள்ளே இழுக்கும் பிராணனுக்கு சோ, எஸ் ஓ, சோ. வெளிவிடும் பிராணனுக்கு ஹம், ஹெச் ஏ எம், ஹம். அவ்வளவு. இந்த ரெண்டு கட்டளைகளை வச்சு பிராணனை ஒடுக்கணும். சோ மூச்சை உள்ள இழுக்கணும், ஹம் மூச்சை வெளியே விடணும். இதுல உள்ளே இழுக்கும் பிராணன் ஆரோக்கியம், வெளிவிடும் பிராணன் பரிபூரணம். முதல்ல என்ன சொன்னோம்? சோ ஹம்னு சொன்னோம். அடுத்து அதே இது உள்ளிழுக்கும் பிராணன் ஆரோக்கியம், வெளிவிடும் பிராணன் பரிபூரணம். இதை நீங்க தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வலுவாக செய்தால் உங்க உடம்புல என்ன நோய் இருந்தாலும் பரிபூரணமா சரியும். சித்தர் திருமூலர் சொல்லிய சத்திய வாக்கு. அதை இப்ப நீங்க பயிற்சி செய்ய போறீங்க. சரி, நமது உடலை உயிரின் மூலம் குணப்படுத்தக்கூடிய வாசி யோக மருத்துவ கலை நமது திருமூலர் ஆசிரமத்தில் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆன்லைன் யோக வகுப்பாக நடைபெற இருக்கிறது.
அதான் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சாதாரண கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, நாள்பட்ட நோயாகிய சர்க்கரை வியாதி, ஆண்மை பலகீனம், இதயம் சார்ந்த நோய், இந்த மாதிரி உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களும் மனதில் ஏற்படக்கூடிய நோய்களையும் முழுமையாக இந்த வாசி யோக மருத்துவ பிராண கலை மூலமாக முழுமையாக குணப்படுத்தலாம். அன்பர்கள் அனைவரும் இந்த வாசி யோக பிராண பயிற்சியில் கலந்து கொள்ள அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். விருப்பமுள்ள அன்பர்கள் உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது முழுக்க முழுக்க ஆன்லைன் வகுப்பு தான். நீங்கள் வீட்டில் இருந்தவாறே இதை எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள். சிவாய.